உசிலம்பட்டியில் காவல்துறையினர் மற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவியர்கள் இணைந்து போதைப் பொருள் தடுப்பு குறித்து விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு முழுவதும் போதைப் பொருள் தடுப்பு நடவடிக்கைகளை விரைவுபடுத்தி விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த அரசு உத்தரவிட்டதன் அடிப்படையில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி சரக காவல்துறையினர் மற்றும் உசிலம்பட்டி ஆர்சி சிறுமலர் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவியர்கள் இணைந்து போதைப்பொருள் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்டனர். உசிலம்பட்டி ஆர்சி சிறுமலர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சுமார் ஐநூறுக்கும் அதிகமான மாணவியர்கள் கலந்து கொண்ட இந்த பேரணியை உசிலம்பட்டி நகர் காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் பொன்னுச்சாமி கொடியசைத்து துவக்கி வைத்தார். Theni road, Madurai road, Peraiyur road என உசிலம்பட்டியின் முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக சென்று மீண்டும் பள்ளியில் நிறைவுற்ற இந்த பேரணியில் போதைப் பழக்கங்கள் மற்றும் போதைப் பொருள் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.